Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று 5/9/2025 இன்றைய வானிலை அறிக்கை. தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை இன்று முதல் தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த வறண்ட வானிலை மற்றும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் மற்றும் மாலை இரவு நேரத்தில் குளிரூட்டும் இதமான சூழ்நிலையும் உருவாக்கக்கூடும். சாரல் முதல் மிதமான மழையும் சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது அறிவித்து வரும் ஒவ்வொரு அறிக்கையும் துல்லியமாகவும் உள்ளது. குறிப்பாக முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்போம், வட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும், பஞ்சாப் மற்றும் ஹரியானா, டெல்லி போன்ற இமாச்சல் போன்ற மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்து வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடும் ஒரு கடுமையான மழைப்பொழிவை சந்திக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழையை பற்றி அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய வானிலை அறிக்கையை பொறுத்தவரை மழை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இந்த மலைப்பகுதியிலிருந்து மழை மேகங்களை இன்று உருவாக்கக்கூடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடையூறு இருந்தது. போன வீடியோ, முந்தின வீடியோ தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மழை மேகங்களை உருவாக்குது, காற்று வந்து கலைச்சி விட்டு போகுது, அதேமாரி சூழல் உருவாக்கியது. சென்னையில் மழை பெஞ்சது, உயர்மட்ட மேகங்கள் வங்கக்கடலில் ஒட்டிய நிகழ்ந்ததன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு வெப்பம் உயராத காரணத்தினால் மழைப்பொழிவை தருவதில் சிக்கல் ஏற்பட்டது. மற்றும் இது போன்ற பல சிக்கல்களின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு மழை சரிவர பெய்யவில்லை. இதுக்கப்புறம் எப்படி இருக்கும், அந்த சிக்கல் இருந்தாலும் மழை எப்படி கொடுக்கும் என்பதை பார்ப்போம். வெப்பச்சலன மழையை பொறுத்தவரை குறிப்பாக பயங்கரமான வெயிலின் தாக்கம் இருக்கும் பட்சத்தில் மாலை இரவு நேரத்தில் கண்டிப்பாக கனமழையானது, இடிமழையுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார்கோவில், நெய்வேலி, புவனகிரி மற்றும் வடலூர், நெல்லிக்குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதுரை, அதாவது தேனி மலைப்பகுதியில் இருந்தும் அல்லது திண்டுக்கல் சிறுமலை மலைப்பகுதியிலிருந்து மலை மேகங்களை உருவாக்கி அந்த நாகமலை, புதுக்கோட்டை அந்த சுற்றுவட்டார பகுதியில் மழையானது கொடுக்கக்கூடும். மாநகரத்துக்கு சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருமங்கலம் மற்றும் அதற்கு சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை சீர்காழி மற்றும் திருமுல்லைவாசல் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, ஆவருடையார் கோயில், மணல்மேல்குடி, கந்தர்வக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானதும் மற்றும் விராலிமலை பகுதியில் விவசாயம் சார்ந்த பணிகள் நடந்து வருகிறது. அவர்களுக்கு எப்போது மழை என்று கேள்வி வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் இன்று முதல் மழை தொடக்கும் என கூறுகிறேன். மற்றும் இன்றைய காட்டிலும் நாளை சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாளை கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாவட்டம் சமயபுரம், லால்குடி, திருச்சி மாநகரத்து சாரல் முதல் மிதமான மழையும் துறையூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையானதும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளி, மொடக்குறிச்சி, கணபதிபாளையம் மற்றும் காங்கேயம்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கரூர் மாவட்டம் குளித்தலை, கடவூர் மற்றும் அய்யனார் மலை, சிந்தல்வாசல் மற்றும் தொட்டியம், மாயனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், சங்கராபுரம், கச்சிராபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானதும் தலைவாசல், கூகையூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், நடுவப்பற்று, பிரம்மதேசம் மற்றும் கூரியரிப்பற்று மற்றும் கேராவூரணி மற்றும் விக்கிரவாண்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, சேந்தமங்கலம், எருமப்பட்டி மற்றும் மோகனூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டம் கொங்கராம்பாளையம், பவானி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் சாரல் முதல் மிதமான மழை, சென்னிமலையில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பூர் மாநகரங்களுக்கு சாரல் முதல் மிதமான மழையும் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் சற்றே கனமழையானது வாய்ப்புள்ளது. மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் வேடசந்தூர் சுற்றுவட்டார பகுதி ஒதுக்கி வருகிறது. குறிப்பாக இந்த சுற்றுமழையானது கண்டிப்பாக அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதுக்கு அடுத்தபடியாக வடமதுரை மற்றும் சீலப்பட்டி, சிறுமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராமநாதபுரத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். சிவகங்கை மாவட்டத்திற்கு பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி அதன் சுற்றுவட்டார பகுதியில் அரூர், கீரப்பட்டி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, திருத்தமலை சுற்றுவட்டார பகுதியில் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி, பரங்கூர், காவேரிப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதி, பேச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதி மற்றும் ஒசூர், தேவனிக்கோட்டையில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சற்று பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை மற்றும் ஆங்காங்கே ஆங்காங்கேயும் மற்றும் காஞ்சிபுரம் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்கள் சற்று பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை மற்றும் ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம், ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் பரவலாகவே. மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம், சிறுமலை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் வெதர்மேன்.